அமெரிக்காவுக்கான உங்கள் முதல் பயணத்தை திட்டமிடுகிறீர்களா? இதெல்லாம் கவ்பாய்கள், வானமூடிய கட்டடங்கள், ஹாலிவுட் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் கலாச்சார அதிர்ச்சிக்கு புறப்படுகிறீர்கள். அமெரிக்கா ஒரு மாதிரி இல்ல. It's seven. உங்களிடம் எங்கே என்பதை நீங்கள் அறியவில்லை என்றால் நீங்கள் உறைந்து போய்விடலாம், யாரையாவது கோபப்படுத்தலாம் அல்லது பனிக்கட்டி கலந்து பல் கரைக்கும் அளவுக்கு இனிப்பான தேநீர் கிடைக்கலாம். முதலில் நியூ இங்கிலாந்து, மேனிலிருந்து கனெக்டிகட் வரை. குளிர்ந்த வானிலை, இன்னும் குளிர்ந்த பார்வைகள் மற்றும் சூடான காபி. இந்த மக்களுக்கு சார்காசம், தனி இடம் மற்றும் வரலாற்று குற்ற உணர்ச்சி பிடிக்கும். கைகளை கட்டியணைப்பது எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்து Great Lakes, Michigan, Ohio, Illinois என்று நினைக்குங்கள். தொழில்துறை வேர்கள், கடின உழைப்பு, பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டு மற்றும் சாசேஜ் ஆகியவற்றின் மீது விருப்பம். அவர்கள் கோபமாக இருக்கிறார்கள் போல் தோன்றினால் அது வானிலை காரணமாக இருக்கலாம். பின்னர் மிட்வெஸ்ட், மக்காச்சோள வயல்கள், கசரோல் உணவுகள் மற்றும் நன்கு பழகும் மனிதர்கள். நார்த் டகோட்டா முதல் மிசூரி வரை. இது கடற்கரை மக்களுக்கு ஃப்ளையோவர் கண்ட்ரி, ஆனால் உள்ளூர் மக்கள் பண்பும் நடைமுறையும் மரியாதையும் கொண்டவர்கள். ஓ சார் என்று சொன்னால் அது உங்கள் தவறாக இருக்கலாம். இப்பொழுது நீங்கள் தெற்கை அடைகிறீர்கள். டெக்சாஸ், ஒக்லஹோமா, ஆர்கன்சாஸ், லூசியானா. பெரிய வண்டிகள், பெரிய உணவு பரிமாற்றங்கள், பெரிய பெருமை. உங்கள் இதயம் ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று நிறைய கேட்கும். ஆனால் அது எப்போதும் நல்ல அர்த்தமல்ல. தென்கிழக்கு என்பது புளோரிடா முதல் கரோலினாஸ் வரை. இது சூடாகவும் ஈரமாகவும் இருக்கிறது மற்றும் கவர்ச்சியாலும் நிரம்பியுள்ளது. காஸ்பல் இசை, இனிப்பு தேநீர் மற்றும் முன்மாடியில் கதைகள். ஆனால் அரசியல் பற்றி கேட்க வேண்டாம். இப்போது தெற்கு மேற்கு, காலிஃபோர்னியா முதல் நியூ மெக்சிகோ வரை. இங்கு டாக்கோக்கள் வாழ்க்கையே ஆங்கிலமும் ஸ்பானிஷும் கலக்குகிறது மற்றும் பாலைவனம் உங்கள் முகத்தை எரிக்க முடியும். சலனமில்லாத மனநிலை, ஆனால் காட்டு நிலப்பரப்புகள். இறுதியாக வடமேற்கு, வாஷிங்டன், ஒரிகன், ஐடஹோ, மொண்டானா மற்றும் அலாஸ்கா. காடுகள், பிளானல் சட்டைகள் மற்றும் தன்னிச்சையான மக்கள். காபி என்பது மதம் மற்றும் குழந்தைகள் கூட ஹைக்கம் செய்யும். அதனால்தான் அமெரிக்கா ஒரு கலாச்சாரம் இல்லை. இது ஏழு வகையான கலாச்சாரங்களை கொண்டிருக்கும் கஃபி குடிக்கும் கவ்பாய்கள் போட்ட ரகசிய சட்டை போல. நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மிகச் சரியாக கலந்து செல்வீர்கள். கேள்விகள் உள்ளனவா? கீழே சொல்லுங்கள். இது உங்களை கிரிட்ஸ் களை போரிட்ஜ் என அழைப்பதை தவிர்த்ததானால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பஸ்ஸை தவறவிடாதீர்கள்.